ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவத்திலிருந்து ரணில் விக்ரமசிங்கவை விலகுமாறு வலியுறுத்தி மாத்தறையில் முன்னெடுக்கப்பட்ட பேரணியின் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் மற்றுமொரு நபரை மற்றுமொரு நகரசபை உறுப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினரான நதில் மாலகொட சட்டத்தரணியுடன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த சந்தர்ப்பத்தில் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர்.
கைது செய்யப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் மாநகர சபை உறுப்பினர் நதில் மாலகொட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் 21ஆம் தேதி திங்கட்கிழமை மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு மாத்தறை பதில் நீதவான் எல் விதானாச்சி உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை கடந்த 5ஆம் தேதி இடம்பெற்ற மாத்தறை தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மேலும் 2 சந்தேக நபர்களை அடையாளம் காண்பதற்கான அடையாள அணிவகுப்பு இதுவரை இடம்பெறவில்லை. பிரதான சந்தேக நபரை அடையாளம் காண்பதற்காக எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள அணிவகுப்பின் போது இந்த அடையாள அணிவகுப்பும் இடம்பெறவுள்ளதாக எமது செய்தியாளர் மேலும் குறிப்பிட்டார்.